ஹலோ மக்களே, welcome to Telly Talks. இன்னைக்கு மார்னிங் ரொம்பவே அழகான பியூட்டிஃபுல்லான அப்டேட் ஸ்ரீனி அவர்களிடமிருந்து. எப்பவுமே ஷெட்யூல் ஸ்டார்ட் ஆகும் போதும் அஹ், முடியும் போது தான் இந்த மாதிரி அப்டேட்ஸ்லாம் வந்து கொடுப்பாங்க. பட் இந்த முறை பார்த்தீங்கன்னா மிட் வீக் ப்ரோமோ மாதிரி மிட் வீக் அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. கார்ல போற வீடியோ. நம்ம தலை வந்து பார்த்தீங்கன்னா செம்மையா புக்ஸ் எல்லாம் படிச்சுட்டு இருக்காங்க. ரீசெண்டாக அவங்க கொடுக்குற அப்டேட்லாம் புக்ஸ் படிச்சுட்டே போற மாதிரி தான் அப்டேட்ஸ் வந்து ஷேர் ஆகுது. சம்மர் ரெயின்ல ஷூட்டிங் வந்து போயிட்டு இருக்காங்க போல. பட் அந்த கையில அந்த சென்டர்ல அந்த ஃபிங்கர்ல வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒயிட் கலர்ல பிளாஸ்டர் மாதிரி இருக்கு. என்ன ஆச்சுன்னு தெரியல. எதையாவது குட்டியா ஒயிட் கலர்ல இருக்கு இல்லையா, அது ஏதாவது விளையாட்டுத்தனமா உள்ள மாட்டிட்டு இருக்காங்களா விரல்ல, இல்ல நிஜமாவே ஏதாவது அடிபட்டிருக்கா குட்டியா அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அடிபட்டுச்சுன்னா அது வந்து கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். சீக்கிரம் ரெக்கவர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு விஷ் பண்ணிக்கலாம். பட் ஜூம் பண்ணி பார்த்தா கூட கிளியரா தெரியல அது என்னதுன்னு சொல்லிட்டு. ஸோ ஃபேன்ஸ், நீங்க ஏதாவது உங்களுக்கு தெரியுதா கண்ணுக்கு? Because எனக்கு பார்க்கும்போது அது கட்டு மாதிரியும் தெரியல, அது பிளாஸ்டர் மாதிரியும் தெரியல, இல்ல வேற ஏதாவது கேப் மாதிரி எதாவது மாட்டி வச்சிருக்காங்களானுமே தெரியல. ஆஸ் ஆஃப் நோ இன்னைக்கு இந்த ஒரே ஒரு அப்டேட்ஸ் தான் கிடைச்சிருக்கு. ஸோ போக போக ஏதாவது அப்டேட்ஸ் கிடைச்சா கண்டிப்பா ஷேர் பண்றேன். நிறைய பேர் இன்னைக்கு எபிசோட்க்கு பாசிட்டிவ் ரிவ்யூஸ் கொடுத்துருந்தீங்க. பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியா இருக்கு. ஸோ நான் மட்டும் தான் கொஞ்சம் ட்ராக் ஆகிற மாதிரி ஃபீல் பண்ணியிருந்தேன் போல. பட் எனிவேஸ் அந்த கங்கா அண்ட் காவேரியோட கான்வர்சேஷன் அவ்வளோ அழகா இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அவங்க ஊட்டி விட்டு அவ்வளோ கேரிங்காக வந்து காவேரியை பார்த்துக்கிறது, அந்த கங்காவோடைய அந்த சேஞ்ச் ஓவர் இருக்கு இல்லையா, ஸோ நிஜமாவே சூப்பராக இருக்கு ஆன் ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு. அதே மாதிரி நாளைக்கு நம்ம விஜயோடைய ஃபீலிங்ஸை வந்து குமரன் கிட்ட கன்வே பண்ண போறாங்க. அதெல்லாம் நிவின் பார்க்க போறாங்க. ஸோ நிஜமாவே விஜய் அண்ட் நிவினோடைய ஃபேஸ் ஆஃப் இருக்குமான்னு சொல்லிட்டு தெரியல. பட் விஜய்க்கு காவேரி மேல எவ்வளோ லவ் இருக்கு அப்படின்ற விஷயத்த குமரனுக்கும் நிவின்க்கும் வந்து கண்டிப்பா புரிஞ்சிரும் அப்படின்றது நாளைக்கு எபிசோட்ல தெரிய வரும் நமக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.